போனால் பிடிக்க ரொம்ப சிரமமாக இருக்குன்னு இறக்கி விட்டேன்.
ஆ ஆ சரி சரி, இவர் எங்கே போகிறாப்புல?
நீ எத்தனை மணிக்கு வந்த?
இப்போ தான் வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்கேன். இது சொன்னா கேட்கும். இது வேற பாம்பு வேறனாக்கா இறங்காது.
எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா.
இது சொன்னா கேட்கும்.
என்ன பண்ண, பாத்ரூம் அந்த வீட்டு.
இது எலி கூட இருக்க இதுக்குல.
அட வாங்கப்பா,
வாயா வா, பழுக்குவே.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க.
வா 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 வா, எல்லாம் பயந்த அனுபவம் கிடக்கு, வெளியில வா.
என்ன ஏன் பய பார்த்து பயப்படுறீங்க அப்படின்னுட்டு இருக்காப்புல.
ஏன்
சரி வாங்க வாங்க.
வாயா, இங்க வாயா, இங்க வாடா, இங்க வா. போ போ போ. பெரிய கேமரா வச்சு எடுத்து எடுத்து போட்டு விடு.
சரி,
இருடா, வாடா.
சாக்கு நல்ல சாக்கு தானே?
ம்
பக்குவமா போயிட்டு பத்தியா படம் இருக்குது.
இங்க வாங்க.
தள்ளிக்கங்கண்ணே, தள்ளிக்கங்க தள்ளிக்கங்க தள்ளிக்கங்க.
நீ இருடா, நீ என்ன பழக்கிற அப்படி அப்படி போடுவா படம் இருந்தா அடிச்சுட்டாப்பா.
மாட்டாப்புல.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
அப்பா.
எங்க ஆறுன்னு ஏ புள்ளா,
வீடியோ எடுக்க வேணாம் உங்களை.
ஆ இப்படி எப்படி கேமரா அப்படி சாச்சு, இப்படி கிராஸாக வச்சு ஆன் பண்ணி தான் இருக்கு.
ஆன்ல இருக்கா? ஆன் பண்ணவா? சரி.
இந்த செல்லக்கிட்ட கொடுவேன்.
எடுக்கிறீங்களா மக்களே?
ம்.
இதை பாருங்க, இது வந்து நல்ல பாம்பு. இந்த வீட்டுக்குள்ளார இவ்வளவு வீடுகள் இருக்கு. இங்கனுக்குள்ள பிள்ளைகளுக மக்கள் இங்கே வசிக்கிறாங்க. இந்த இடத்துல இந்த மாதிரி பாம்பு இருக்கிறது மிக மிக ஆபத்து. அதனால இந்த பாம்பை இப்போ த வீட்டுக்குள்ள பாம்பு வந்துருச்சுன்னு சொல்லி தகவல் கொடுத்துருந்தாங்க. இந்த பாம்பை பிடிச்சி கொண்டு போய் இப்போ வனப்பகுதிக்குள்ள விட போகிறோம். இதுகள் இந்த உயிர்களும் பாதுகாக்கப்படணும், மனித உயிர்களும் பாதுகாக்கப்படணும். அதனால இந்த பாம்பை இப்போ பிடிச்சி கொண்டு போய் வனப்பகுதிக்குள்ள விட போகிறோம். இது நல்ல பாம்பு, மிக மிக கொடிய விஷம் கொண்ட பாம்பு. அவ்வளோ சீக்கிரம் யாரையும் சீண்டாது. இதை நம்ம சீண்ட ஏதாவது அதை லேசாக ஏதாவது டச்சு கிச்சு பண்ணோம் அப்படின்னா அதோடைய குணத்தை காட்டும். இதோடைய விஷம் சொல்ல வேண்டியதில்லை. ஒரு மணி நேரம் தான் டயம். நம்மளை கடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு மணி நேரம் டயம் கொடுக்கும். அதனால் மக்கள் எந்த இடத்துல இருந்தாலும் எச்சரிக்கையாயிருங்க. சரி, அப்படி கட் பண்ணி டொயின் எடுத்துவாங்க. டொயின்.
எடுத்து கொடு கொடு சாக்கு கட்டுறது.